இறைவா, உமக்காக படைக்கப்பட்ட இந்த ஆன்மா உம்மை வந்து அடைந்தால் ஒழிய நிம்மதி அடையாது. தூய அகஸ்தினார். அன்பிற்கினியவர்களே, வணக்கம். தூய அகஸ்தினார் திருவிழா நல்வாழ்த்துக்கள். என்ன மனுஷங்க இவர்! ஆட்டம் ஆட்டம் ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டம். ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான் அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்ந்தார். பெற்றவங்க பேச்சை கேட்கல, ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியல, சமூக அக்கறை இல்லை, செய்யாத அடாவடித்தனமும் இல்லை, பண்ணாத பாவமும் இல்லை, கடவுளுக்கும் பயம் இல்லை. தனி மனித, குடும்ப, சமூக அறம், கடவுள் சார்ந்த எந்த வரையறைக்கும் கட்டுப்படாத ஒரு மனுஷர் இவர். ஆனால் அர்த்தமில்லாத அவரின் வாழ்வு அர்த்தமுள்ள ஆன்மீக கிறிஸ்தவ வாழ்வாக மாற அவருடைய தாயார் மோனிகா அவர்களுடைய இடைவிடாத ஜெபம் ஒரு காரணமாக அமைந்தது. அகஸ்தினார் கிறிஸ்தவராக மாறுகின்றார். வட ஆப்பிரிக்காவின் அல்ஜீரியா நாட்டிலே நான்காவது நூற்றாண்டில் பிறந்த அவர் குருவாக மாறியதும் அதே இடத்திலே ஆயராக நியமிக்கப்படுகின்றார், ஹிப்போ என்கிற மறை மாவட்டத்திற்கு. அதனால்தான் சென்ட் அகஸ்டின் ஆஃப் ஹிப்போ என்று அழைக்கப்படுகின்றார். மக்கள் பணியோடு சேர்ந்து கிறிஸ்தவத்தின் அடிப்படை கோட்பாடுகள், இறையியல் கோட்பாடுகள் போன்றவற்றை எழுதுகின்ற மிகப்பெரிய பணியிலே தம்மையை ஈடுபடுத்திக் கொள்கின்றார். ஆதாமின் கீழ்ப்படியாமையால் மனிதகுலமே பெற்றுக்கொண்ட இந்த ஆதிப்பாவம், the original சின், மீட்பு பெற அவசியமான கடவுளின் அருள், த கிரேஸ் ஆஃப் காட், மூவர் கடவுள், ட்ரினிட்டி, முன் வகுத்தமைவு, ப்ரீடெஸ்டினேஷன் போன்றவை அவரின் கிறிஸ்தவ கோட்பாட்டிற்கு ஒரு சில உதாரணங்கள். கடவுளின் அருள் இல்லாமல் தனி மனித சுதந்திரம் செயல்பட முடியாது என்று தீர்க்கமாக நம்பினார், அதையே கற்பித்தார். தூய அகஸ்தினார் அவர்கள் முப்பது ஆண்டுகளில் ஏறக்குறைய நூற்றி பத்து அதற்கு மேற்பட்ட புத்தகங்களை, படைப்புகளை எழுதி ஒப்பற்ற சாதனை படைத்த இறையியல் எழுத்தாளர். அவரின் இரண்டு படைப்புகள் குறிப்பிடத்தக்கவை, உலக புகழ் பெற்றவை. முதலாவது ஒப்புகை என சொல்லப்படுகின்ற கன்ஃபெஷன்ஸ். தன் வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை எந்தவித ஒளிவு மறைவுமின்றி, தயக்கமுமின்றி, அச்சமுமின்றி பட்டவர்த்தனமாக எடுத்துச் சொன்ன இனிமையான இலக்கியம். இரண்டாவதாக கடவுளின் நகரம் என்று சொல்லப்படுகின்ற the city of God. கடவுளின் நகரம் கடவுளின் அன்பை மையமாக கொண்ட ஒரு ஆன்மீக சமூகம். தீமையின் தன்மை, சுதந்திரம் மற்றும் தெய்வீக வல்லமை, நீதிமான்களின் துன்பம் மற்றும் கடவுளின் நகரத்தின் இறுதி வெற்றி போன்ற ஆழமான இறையியல் கருத்துக்களை ஆராய்கின்ற ஒரு நூல். அன்பிற்கினியவர்களே, தூய தம திருத்துவ புரிதல் பற்றி தூய அகுஸ்தினாரின் வாழ்வில் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகின்ற ஒட்டாங்குச்சியில் கடல் நீரை குழியில் நிரப்ப முயலுகின்ற சிறுவன் பற்றிய சிறு கதை மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். அவரின் உலக புகழ்பெற்ற ஒரு சில மேற்கோட்கள்: ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமமாகும். நாம் உயிர்ப்பின் மக்கள், அல்லேலுயா நமது பாடல். இறைவா, உமக்காக படைக்கப்பட்ட இந்த ஆன்மா உம்மை வந்து அடைந்தால் ஒழிய நிம்மதி அடையாது. தூய அகுஸ்தினார் புகழ் வாழ்க. தூய அகுஸ்தினாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.